SAIS Academy நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே இது இதுதான் ரொம்ப பெஸ்ட் அகாடமி. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ புக்கு இப்போதைக்கு நான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நேற்று தான் வந்துச்சு எனக்கு. எல்லா புக்கையும் பாருங்களேன், ரொம்ப மெனக்கட்டு நோட்ஸ் எடுத்து அழகாக பிரிண்ட் பண்ணி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இதை பார்த்தாலே அவ்வளோ படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், இந்த புக்லலாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக பிக்சர்ஸு இது எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறது அவ்வளோ அழகாக இருக்குது, படிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. புக்கோட அந்த ப்ரிப்பரேஷனும் அவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த படிக்கிறதுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும்னா படிக்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது. சொல்லவே முடியலங்க, அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த புக்ஸ் எல்லாமே. அதே மாதிரி அகாடமியில் பேசும்போது வந்து எவ்வளோ இது பண்ணாலும் ரொம்ப பொலைட்டாக, எவ்வளோ கேட்டாலும் அவங்க பொறுமையாக ஆன்சர் பண்ணுறாங்க. இவ்வளோ இது எல்லாமே வந்து அவங்களோட உழைப்பு தான். அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கலர்ஸு. இதில் இந்த புக்கெல்லாம் ரொம்ப கலர்ஸில் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் பாக்ஸ் போட்டு அழகாக இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக கலர் பாக்ஸ் போட்டு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இவ்வளோதாங்க.